வாங்க எள்ளுருண்டை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது எங்கள் காட்டிலேயே விளைஞ்ச எள்ளுங்க, அதனால தான் இந்த கலரில் இருக்குது. நீங்கள் கடையில் வாங்கும்போது கருப்பு எள்ளு கூட கேட்டு வாங்கிக்கலாம். கருப்பு எள்ளு செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நாங்கள் எப்போவுமே உரல்ல போட்டு இடித்து தான் செய்வோம். நீங்கள் உரல்ல தான் போடணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் மிக்சியில் கூட போடலாம். உரல்ல போட்டு செய்யும்போது அது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஊரில் யாராவது பாட்டி அம்மா யாராவது இருந்தாங்கன்னா உரல்ல போட்டு இடித்து செஞ்சு தர சொல்லி சாப்பிடுங்க. நாங்கள் தோல் ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் இப்போ இடிச்சிட்ருக்கோம். நல்லா ஈரத்தோடையே போட்டு இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு அதுக்கப்புறமா அதை வெயிலில் காய போட்டுட்டு புடைச்சோம் அப்படின்னா அதில் இருக்க தோலெல்லாம் ரிமூவ் ஆயிரும். நீங்கள் தோல் ரிமூவ் பண்ணாமே நீங்கள் மிக்சியில் போட்டு செய்யலாம், அது கூட நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி தோல் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறமா வறுத்துக்கோங்க. எள்ளு வறுக்கும் போது வந்துட்டு வெடிக்கும், அதனால் பார்த்து வறுத்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு எள்ளு வாசனை வந்தது அப்படின்னாலே எள்ளு வந்து வறுப்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்ச வாட்டி நீங்கள் வெல்லத்தை வந்துட்டு துருவி அதுக்கப்புறமா அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்சி ஜார்லேயே கூட போட்டு சுற்றி அப்புறமா உருண்டை பிடிச்சிக்கலாம். இல்லை எள்ளை மட்டும் அரைச்சிட்டு அப்புறமா மிக்சி ஜாரில் வந்துட்டு வெல்லத்தை வந்து போடாமல் கூட நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சி நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நாங்கள் வந்து ஏலக்காய் தூள் வந்து போடலை, ஏன்னா உரல்ல செய்கிறனால ஏலக்காய் தூள் வந்து போடலை. உரல்ல செய்யும்போது கெடாமல் இருக்கும், அதனால் ஏலக்காய் தூள் போடலை. நீங்கள் வந்து மிக்சியில் செய்யும்போது கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நிறையா போட்டாலும் நல்லா இருக்காது. கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிக்கிறதுக்கு வரல, அந்த எண்ணெய் பசவு இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக கடலெண்ணெய் இல்லை நெய் கூட போட்டு உருண்டை பிடிச்சி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. மிக்சியில் செய்யும்போது ஒரு 4-5 நாளைக்கு வச்சு கூட சாப்பிட்லாம். உரல்ல செஞ்சிங்கன்னா ஒரு மாதம் கூடி வச்சு சாப்பிட்லாம். எந்த ஒரு சிக்கு வாசனை இல்லாமல் நல்லா டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். நாங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுட்டோம், அவ்வளோதாங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உருண்டை பிடிக்க பிடிக்கவே என் பையன் காலி பண்ணிட்டான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.